ஆக்கிரமிப்பு வீடுகள் இடிக்கப்படும் அனகாபுத்தூர் மக்களுக்கு மாற்று வீடுகள் தர தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
அடையாறு நதி சீரமைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக அனகாபுத்தூர் பகுதியில ஆக்கிரமிப்பு பகுதிகளில் அப்புறப்படுத்துவதாக அந்த பகுதி பொதுமக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த திட்டத்தினை செயல்படுத்த நடப்பு ஆண்டில் தமிழக அரசு 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறதாகவும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அடையாறு நதியை முழுவதுமாக புனரமைத்து கரையோரம் உள்ள பகுதிகளில் கழிவுநீர் கலப்பதை அறவே தடுத்து நீர்வாழ் உயிரினங்கள் வாழ சிறந்த சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் கரையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றியும் அதன் மூலம் மாசுபடுவதை தடுக்கவும் கரையோரம் உள்ள குடியிருப்புகளை மறு குடியேற்றம் செய்வது என்பது அவசியமாகும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அனகாபுத்தூரில் அடையாறு ஆற்றங்கரையோரம் உள்ள காயிதே மில்லத் நகர், தாய் மூகாம்பிகை நகர், சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட இடங்களில் வசித்து வரக்கூடிய 593 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் தைலாவரம், கீரப்பாக்கம், பெரும்பாக்கம் மற்றும் நாவலூர் ஆகிய இடங்களில 390 சதுர அடியில் இலவசமாக வீடுகள் கட்டப்பட்டு வழங்கப்பட உள்ளதாகவும் அரசு தெரிவித்திருக்கிறாங்க. ஒரு வீடுடைய விலை வந்து 17 லட்சம் ரூபாயான வீடு வந்து இலவசமாக கொடுக்கப்படுவதாகவும் அரசு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் பயனாளிகளுக்கு குடும்பம் ஒன்றுக்கு இடமாற்று படியாக ஒரு முறை ரூபாய் 5000-உம் வாழ்வாதார உதவிக்காக மாதம் ரூபாய் 2500 என்ற அடிப்படையில ஒரு ஆண்டுக்கு 30,000 ரூபாயும் வழங்குவதாகவும் மின்சார இணைப்பு கட்டணமாக ரூபாய் 2500 என்ற அடிப்படையிலும் ஒவ்வொரு குடியமர்வுக்கும் வழங்கப்பட்டு வருவதாகவும் அரசு விளக்கம் தெரிவித்திருக்கிறது. மேலும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் விரிவான சமுதாய வளர்ச்சி திட்டங்கள் உடனடியாக குடும்ப அட்டை மாற்றம் செய்தல், விதவை, முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக சமூக பாதுகாப்பு திட்ட உதவி மாற்றம் செய்தல், கல்வி, அங்கன்வாடி தொடக்கநிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி சேர்க்கை போன்ற அனைத்து திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஆற்றங்கரையில் வசித்து வரும் ஆக்கிரமிப்பாளர்கள் மறு குடியமர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். மறு குடியமர்வுக்கு ஒப்புதல் தராத ஆக்கிரமிப்பாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்திருக்கக்கூடிய அந்த விளக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் நதிநீர் சீரமைப்பு திட்டம் என்பதாலும் மழைக்கால வெள்ளத்தடுப்பு காரணங்களுக்காக ஆற்றங்கரையில் வசிக்கும் ஆக்கிரமிப்பாளர்களை அரசு உரிய உதவியுடன் மறு குடியமர்வு செய்து வரும் அரசின் இந்த செயலுக்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக அரசுடைய முதன்மை செயலாளர் தரப்புல, அதாவது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. மறு குடியமர்வுக்கு அந்த பகுதி மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர்கள் இடமாற்று வசதிக்காக அவர் 3 இடங்கள்ல தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் மற்ற அடிப்படை தேவைகளுக்கான வசதியையும் அரசு செய்வதாகவும் அதே போல அவர்களுக்கு தேவையான உதவித்தொகையும் ஒரு ஆண்டுக்கு கொடுப்பதாகவும் அரசு விளக்கம் தெரிவித்துள்ளது. நந்தா.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.